இந்தாங்க.
அம்பிகா, வேலைக்காரி வேலைக்காரி மாதிரி நடந்துக்கா, வீட்டுக்காரி மாதிரி நடந்துக்காத.
அண்ணே போலாண்ணே.
போலாமா?
வேலைக்காரி வேலைக்காரி மாதிரி நடத்தினா தானே வீடு வழங்க.
இன்னைக்கு எங்கடா சப்ஜெக்ட்?
வளையப்பட்டி பச்சைமுத்து வீடுண்ணே. போலாண்ணே போலாண்ணே.
எப்ப நீ ஜாமீன் கையெழுத்து போட்டியோ அன்னைக்கே உன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குடு பணத்தை குடு.
இல்லைங்க,
யாரோ வாங்கின கடனுக்கு ஏன் புருஷன் ஏன் பணம் கொடுக்கணும்?
யாரோ வாங்கினது இல்லம்மா, உன் வீட்டுக்காருடைய நண்பன் வாங்கின பணத்துக்கு உன் வீட்டுக்காரு வெத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அதை வாங்க தான் நான் இங்க வந்திருக்கேன். இங்க பார், எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் கொடுத்த பணம் எனக்கு இப்ப வேணும். ம், ஏற்பாடு பண்ணுங்க. எனக்கு ஒரு முடிவை சொல்லு.
இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுங்க.
டைம் கொடுத்தா தரலினா இந்த வீட்டை என் பேருக்கு எழுதிடுவேன்.
தந்துடுறேங்க.
இந்த வீடு எங்க அப்பாவோட கனவு. தயவு செஞ்சு இதை கலைச்சிடாதீங்க.
நான் கலைக்க மாட்டேமா. இந்த கனவு கலையாம இருக்கணும்னா அது உங்க கையிலயும் உங்க அப்பா கையிலயும் தான் இருக்கு. கொஞ்ச நாள் இல்ல, ஒரு மாசம் டைம் தரேன். வேணும்னா ஜாமீன் கையெழுத்து உன் பொண்டாட்டியும் பொண்ணையும் போட சொல்றியா? எர்ரா பத்தத்தை
இந்தாங்கண்ணே
போட சொல்லு. ம், ஒரு மாசத்துக்குள்ள பணத்தை ஏற்பாடு பண்ணிடலாம், சரியா? வாங்கடா செல்லுங்களா.
கோமதி,
கவலைப்படாதீங்கப்பா. இது நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடு. நம்மளை விட்டு எங்கேயும் போகாதுப்பா. வாங்க வாங்கப்பா.
ஏங்க யாருங்க?
ஆ, இங்க சிதம்பரம்னு ஒருத்தர் இருந்தாரு.
அவர் காலி பண்ணி போய் நாலு நாள் ஆச்சுங்க.
ஆ, அப்போ நீங்க?
நான் தாங்க ஹவுஸ் ஓனரு.
அவர் எங்க போயிருக்காருன்னு தெரியுமா?
அவர் ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டு எங்கே போனாலும் தெரியாதுங்க.
சரி வரேங்க.
ஏன் உங்ககிட்ட என்ன கடன் கடன் வாங்கியிருக்காரா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வீடு வாடகைக்கு வருவான்னு பார்த்தா கடன்காரங்க தான் வரானுங்க.
அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் வாக்கு தவற மாட்டாரு. அவ்வளோ பணத்தை ஏற்பாடு பண்றது கஷ்டம். வீடு கையை விட்டு போச்சுன்னா அவர் உசுரை விட்டுருவாரு.
ம்.
நீ தான் ஏதாவது பண்ணணும். அப்பாவோட உசுரும் நம்மளோட எதிர்காலமும் இப்போ உன் கையில தான் இருக்கு.
ஒரு மாசத்துல நம்மளால அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியாதா? கொள்ளடிக்கிறோன்னு பார்த்தாலும் அதுக்கு நமக்கு தைரியமும் கிடையாது.
அந்த பாசையும் அவன் அடியாலையும் அடித்து துரத்தலான்னு நினச்சாலும் நமக்கு ஃபைட்டு போடவும் தெரியாது.
டேய், என்ன பண்ணலான்னு ஐடியா கேட்டு வந்தா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிறதா உங்கள் ஐடியாவா?
எதுவுமே பண்ண முடியாதுன்னு யார் சொன்னது? இல்லைடா, எதுவுமே பண்ண முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
டேய்,
அந்த பத்திரம் மேட்ரு மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, அவன் கண்ணில் விரல விட்டு ஆட்டலாம்டா.
இப்போ என்ன அந்த பிரச்சனைக்கு காரணம் பணம் இல்லை பத்திரம் தான் சொல்கிறியா?
பின்ன நொங்கு தினம் ஓடி போயிட்டான், நோண்டி தினம் மாட்டிக்கிட்டான்.
இந்த ஆள் நோண்டி கூட திங்கலடா, சும்மா வாயை கொடுத்து வம்பளம் மாட்டிக்கிட்டான். இப்போ பத்திரம் தாண்டா பிரச்சனையே.
அப்போ அந்த பத்திரத்தை இல்லாமல் பண்ணிடலாம்.
புரியலடா.
அந்த பத்திரத்தை கண்டுபிடிச்சி இல்லாமல் பண்ணிடலாம். டேய், முதல்ல அந்த பாஸ்கெட் இருந்து பத்திரத்தை திருடணும். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
இங்கே அம்பிகாங்கிறது
நான் தான். என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்கள் தான் வேணும்.
இங்க பாரு, இப்ப நான் அந்த தொழிலெல்லாம் பண்றதில்ல. இப்ப நீங்க கிளம்பலாம்.
என்னடா? ஆ, அந்த தொழில்னா அது என்ன தொழில்?
ஆ, இப்ப என்ன வேலையா வந்தீங்க அத சொல்லுங்க.
பாஸ் இருக்கார்ல, அவர்கிட்ட எனக்கு வேலை வேணும். நீங்கள் நினச்சா நடக்கும்.
ஆ?
அம்பிகா, யார் இது?
நீ வாப்பா. தோப்புக்கு கணக்கு பார்க்க ஆள் வேணும்னு சொன்னீங்களே.
நான் சொன்னனா?
நீங்க தான் சொன்னீங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
உன் பேர் என்னப்பா?
குமார்.
ம், குமாரா. என்ன படிச்சிருக்க?
பத்தாவது.
பாஸா ஃபெயிலா?
ம் ம் ஃபெயிலு.
குட். <laughs> எந்த சப்ஜெக்ட்ல?
ம் கணக்கில்ண்ணே.
கணக்கிலியா?
புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை.
கரெக்ட். இவர் என்னது அப்பாயின்மெண்ட்.
தேங்க்ஸ்ண்ணே.
டே கணக்கே,
அண்ணே
தம்பியை கூட்டிக்கிட்டு, டே தம்பிய தோப்புக்கு கூட்டிட்டு, அடங்கொய்யால நில்றா.
சரிண்ணா. சரிண்ணா.
தம்பிய தோப்புக்கு கூட்டியும் போயிட்டு அங்க பண்ண வேண்டிய கணக்கு வழக்கெல்லாம் சொல்லிக் கொடு.
ம் சரிண்ணா.
ம்
அம்பிகா, ஓகேவா?
ம் ம்.
ஆ.
பேர் என்ன?
குமார்.
நல்ல பேர் தம்பி.
ம்
இங்கெல்லாம் வேலை செய்யணும் கிடையாது, வேலை செய்யற மாதிரி நடிச்சா போதும்.
ஆ ஆ
இங்க பாரு, தம்பி வந்து ஒரு வாரம் ஆச்சு, ஒரே மரத்தை ஒன்பது நாளாக வெட்டிட்டு இருக்கு தம்பி. ஆ, ஏதாவது வேலை டவுட்டுனா யாரையும் கேட்காதீங்க, ஏன்னா எங்களுக்கே தெரியாது.
டவுட்டுனா கேட்காம எப்படிண்ணே?
ஆ, போ போ, வெட்டி போடு. சரியா?
ம் ஆ ஆ
போப்பா. ம்.
தரையில தானே போட்டேன், தலையிலையா போட்டேன்? வேலையை பாடுறா.
ம் எல்லா பையலுங்களும் ஒரு டைப்பாக இருக்காங்களே.
சிநேகிதன் நினச்சி அவனுக்கு உதவி பண்ண போனேன். ஆனால் இப்படி ஆகிப்போச்சு. எப்படியாவது பெரிய மனசு பண்ணி நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும்.
அது சரி, ஐநூறு ஆயிரம்னா பரவாயில்ல. திடீர்னு கேட்டால் எப்படிப்பா
ஆறு மாசத்துல திருப்பி கொடுத்துருவாங்க.
எப்படிப்பா தருவ?
நான் வாக்கு மாற மாட்டேங்க.
பச்சைமுத்து, நண்பனுக்கு ஒரு சிரமம்னு சொன்னால் உன்ன மாதிரி உறுத்தா இருக்கிறேன் யாருமே இல்லைப்பா. சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. இந்த காலத்தில் நல்லவனாக இருந்தால் மட்டும் பத்தாது, கொஞ்சம் கொஞ்சம் கெட்டவனாகவும் இருக்கணும். இல்லைண்டா இந்த உலகத்தில் வாழ முடியாதுப்பா.
அதை விடுங்க. இப்போ எனக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா அதை மட்டும் சொல்லுங்க.
இப்போதைக்கு என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைப்பா.
ஆ
என்னப்பா ஒன்றுமே சொல்லாமல் கிளம்புற?
சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? நீங்க சொன்ன மாதிரியே எல்லாருமே என்ன மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நான் வரேங்க.
ம்.